சமூக சேவகர் மரியாதைக்குரிய ஐயா பழனிசாமி ஐயா அவர்களே, கல்வியாளர் அகில இந்திய தலைவர் கோவிந்தராஜ் அவர்களே மற்றும் சிட்டி பாபா ஐயா அவர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி சொல்லணும்னா, நான் வந்து தாரமங்கலம் ஒரு எடையப்பட்டி கிராமத்தில் பிறந்தேன். நான் எனக்கு அப்பா வந்து நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா பிறக்கும்போது நான் வயிற்றுல இருக்கும்போது நான் அப்பா இறந்துட்டாரு. அம்மா வந்து ஒரு படிக்க தெரியாங்க தான். ஆனால் எனக்கு எட்டு மாஸ்டர் டிகிரி வாங்கி கொடுத்தாங்க அம்மா. நான் வந்து சமூக சேவை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து செய்கிறேன். அது காரணம் வந்து எங்கள் அம்மா தான். ஏன்னா ஒரு குடும்பத்தில் சூழல் நல்லா இருந்தால் தான் சமூக சேவை வெளியே வர முடியும். ரெண்டாவது என் மனைவி, அவங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் நான் பொது சேவைக்குன்னு போனால் என்னை தடுத்ததே கிடையாது. எங்கே போ, எவ்வளோ செலவு பண்ணுற, எங்கே போகிறேன்னு இது வரைக்கும் கேட்டதும் கிடையாது. அதெல்லாம் முதல்ல அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொண்ணூறு எனக்கு மூணு என் வாழ்க்கையில் வந்து என் வாழ்க்கையை மூணாக பிரிக்கலாம். ஒன்று வந்து சமூக சேவை, கல்வி பணி, வங்கி பணி, மூணாக பிரிக்கலாம். இப்போ சமூக சேவைனா நாங்கள் வந்து குறிப்பாக என்ன செஞ்சோம்னா, எல்லா ஹையர் செகண்டரி அரசு பள்ளிகளுக்கு வந்து இலவசமாக மரக்கன்று வச்சு நட்டு கொடுத்தோம். அனைத்து ஆதி திராவிடர் நல பள்ளிகளும் மாணவருக்கு இலவச கல்வி, அவர்களுக்கு சுகாதார வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தனி தனிப்பட்ட முறையிலே வந்து ஒரு தாரமத்தில் வந்து ஒரு அலுவலகம், ஒரு ஆபீஸ் போட்டு ஆனால் அனைத்து ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கல்வி கொடுத்தோம். அதுக்கு வந்து எங்கள் குரூப்பில் வந்து ஆசிரியர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள்லாம் சேர்ந்து மாணவருக்கு இலவசமாக கல்வி கற்றுக் கொடுத்தோம். அடுத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பத்து ஆண்டுகளாக சேவை செய்கிறோம். இப்போ கூட பார்த்தீங்களா என்னென்ன சேவை செய்யறோம்னா இலவச கல்வி, அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு தீபாவளிக்கும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். அது இல்லாமல் உபகரணங்கள், சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்குறோம், மோட்டார் சைக்கிள், அவங்க கூட தேவையான அனைத்து வசதியும் மாற்றுத்திறனாளிக்கு செஞ்சு கொடுத்துருக்குறோம். அது மிகப்பெரிய சேவையாக செஞ்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போராட்டமும் பண்ணி ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கிறோம். ஒரு வாரம் நம்ம சேலம் சென்ட்ரல் ஜெயிலில் இருந்தோம். அதுமாரி நாங்கள் சமூக சேவை செஞ்சோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து நாங்கள் சமூக சேவை செய்யறதுக்கு காரணம் வந்து ஃபஸ்ட்டு நேரு யோகேந்திரா தான். அந்த வேலாயுதம் ஒரு ஐயா இருந்தார், அவர் தான் நேரு யோகேந்திரோட ஒருங்கிணைப்பாளர். அவர் தான் எங்களை வந்து ஃபஸ்ட்டு நேரு இளைஞர் நற்பணி மன்றம்னு ஆரம்பித்தோம். அப்புறம் அமரகுந்தி நற்பணி மன்றம்னு ஒரு காந்தி நற்பணி மன்றம், அவங்க மூலமாக நாங்கள் சமூகம் செஞ்சோம். அது மட்டும் இல்லாமல் காந்தி வழி ஊருக்கு பத்து பேர் இயக்கம், தாரமத்தில் அரிமா சங்கம் வந்து நாங்கள் தான் ஆரம்பித்தோம். அது மூலியமா சேவை செஞ்சோம். இப்போ வந்து அன்பு வழி அறக்கட்டளை மூலயமா இப்போ ஐயா அசோகன் ஐயா வந்து சொல்லி ஆனோம். ஆனால் அவர் ஏஜியுமே எங்கள் பேங்க்ல ஒர்க் பண்ணும்போது நான் அவருக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பார்த்தேன் சேலத்தில். அவரு அவரு வந்து நான் அன்பு வழிகளை அறிமுகப்படுத்தினேன். இப்போ அவர் ஒரு மாவட்ட தலைவராக இருக்காரு. அன்பு வழியிலே நாங்கள் அறக்கட்டளை சார்பாக குழந்தைங்களை தத்தெடுத்து அவங்களுக்கு கல்வி சேவை அன்பு வழியில் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ கோவிந்தராஜ் ஐயா எப்போ தெரியும்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்து நான் காரியாம்பட்டியில் மேனேஜராக இருந்தேன். அவர் பயிர்க்கடன் கிராப் லோன் வாங்க வந்து எங்கள் பேங்க் வந்தார். அப்போதான் என்னை அறிமுகப்படுத்த வச்சாங்க. அதில் வந்து அவருடைய தொடர்பு வந்து எப்படி இருக்குதுன்னா, அவர் நாங்கள் பேங்க் எக்ஸாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். ஐயா வந்து எங்களுக்கு இலவசமாக இடம் கொடுப்பாரு. அவரும் வந்து கிளாஸுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. அடிக்கடி அவங்க மீட்டிங்லாம் போடுவோம். அதுக்கு ஐயா வந்து உறுதுணையாக இருந்தார். இப்போ வந்து இப்போ தீபாவளி பண்டிகை கூட நூற்றி முப்பத்தி ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு பொங்கல் பரிசு வழங்கணும். நம்ம சதாசிவம் எம்எல்ஏ வச்சு அதுக்கு நம்ம அகில இந்திய தமிழ்ச்சங்கமும் உதவி பண்ணாங்க. அசோகன் ஐயா எல்லாமே வந்திருந்தாங்க. அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் தமிழ்ச்சங்கத்துக்கு தொடர்ந்து வந்து நாங்கள் எல்லா நிகழ்ச்சியிலும் கலந்துக்கிறோம். என்னுடைய பொண்ணு வந்து நிறைமதி வந்து அனைத்து நிகழ்ச்சியிலையும் பரதநாட்டியம் ஆடுறாங்க. நாங்கள் அதனால எனக்கு ஐயா வந்து இந்த என்னுடைய சேவைக்காக அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துக்கு வந்து துணைத் தலைவர் பதவியை கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது ஒன்று டாக்டர் பட்டம் கிடைச்சதுக்கு கோவிந்தராஜ் ஐயா தான் காரணம். அவருடைய பரிந்துரை அது மறக்க முடியாது. ஏன்னா நாம எவ்வளவுதான் பட்டம் படிச்சாலும் நமக்கு ஒரு அங்கீகாரம், முப்பத்தஞ்சு ஆண்டுகள சேவைக்கு இப்போ எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது. சென்ற ஆண்டு வந்து சிறந்த சமூக சேவர் விருது எனக்கு வழங்கினாங்க. பிஆர்டிபி நிறுவனம் வந்து சிறந்த சமூக சேவை நிறுவனம் வழங்கினாங்க. இப்போ வந்து நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன். நான் வந்து விடுமுறை காலத்துல நான் வந்து எங்க குடும்பத்தோட வெளியில போனதே கிடையாது. ஒண்ணு கல்வி, டியூஷன் வந்து நான் கலைமகள் டியூட்டோரியல் காலேஜ் முப்பது வருஷமா நடத்திட்டு இருக்கேன் தாராபுரத்துல. அங்க என்ன என்னுடைய நோக்கம் என்னன்னா, படிச்ச பிள்ளைங்களை வந்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கி வைக்கிறது என் நோக்கம் இல்லை. படிக்காம இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்கள வந்து படிக்க வைக்கணும். ரெண்டாவது, நிறைய பிள்ளைங்க பாத்தீங்களா பொருளாதார சூழல் காரணமாக அப்பா அம்மாலாம் கல்லுக்காட்டுக்கு போயிடுவாங்க. அந்த பிள்ளைங்களாம் பள்ளிக்கு போற வாய்ப்பு இல்லாத பிள்ளைங்க. நிறைய பிள்ளைங்க வந்து நிறைய குறும்பு தப்பு பண்ணியிருப்பாங்க, அது அடங்காமன்னு சொல்லுவாங்க பாத்தியா, அந்த பிள்ளைங்களை அதுமாரி படிக்காத மாணவர்கள் அந்த அந்த மாணவர்களை வச்சு நாங்கள் டியூட்டோரியல்.